நமக்கு ஆசைகள் எத்தனையோ இருக்கும். ஆனால் முக்கியமானது என்று ஒன்று இருந்தால் அதை நிறைவேற்ற ஒரு வழிபாடு முறையை நாம் பின்பற்றினால் வெற்றி நிச்சயம். இது ஒரு நவக்கிரக வழிபாடுதான், ஆனால் பலன் அபரிமிதமானது. இந்த முறையை ஆரம்பித்து முடிக்க 9 நாட்கள் ஆகும். அவரவர் விருப்பப்படி ஏதேனும் நவக்கிரகங்கள் இருக்கும் கோவிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். முதல் நாள் எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறோமோ அதே நேரத்தில் தான் விளக்கேற்றி வைக்க வேண்டும். மாலையிலோ அல்லது காலையிலோ செய்யலாம். முதல் நாள் சனிக்கிழமையில் ஆரம்பித்து 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிக்க வேண்டும். சனிக்கிழமை 8 அகல் விளக்குகள், ஞாயிற்றுக்கிழமை 1 அகல் விளக்கு, திங்கள்கிழமை 2 விளக்கு, செவ்வாய்க்கிழமையில் 9 விளக்கு, புதன்கிழமை 5 விளக்குகள், வியாழக்கிழமை 3 விளக்கு, வெள்ளிக்கிழமையில் 6 விளக்குகள், சனிக்கிழமை 8 விளக்குகள், ஞாயிற்றுக்கிழமை ஒரு விளக்கு ஏற்றி வைக்கவும். 9ஆம் நாளில் நவக்கிரக சன்னதியில் சிறப்பு பூஜைகள் செய்து, அதாவது தேங்காய், பூ, பழம், நவதானியங்கள் மற்றும் நவக்கிரக வஸ்திரங்கள் ஆகியவற்றை கொடுத்து அர்ச்சனைகள் செய்ய நாம் வேண்டியது கட்டாயம் நிறைவேறும். இந்த வழிபாடு கோவிலுள்ள நவக்கிரக சன்னதியில்தான் விளக்கு ஏற்றி ஆரம்பித்து முடிக்க வேண்டும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு.